தமிழகத்தில் பருவமழை துவங்கியுள்ள நிலையில் தமிழகம் முழுவதும் கடந்த இரண்டு நாட்களாக மழை கொட்டி தீர்த்து வருகிறது. குறிப்பாக டெல்டா மாவட்டத்தில் சாகுபடிக்கு தயாராக இருந்த நெற்பயிர்கள் எல்லாம் மழை வெள்ளத்தில் சிக்கி மூழ்கியுள்ளது. சென்னையிலும் மழை கொட்டி வரும் நிலையில் கள ஆய்வுகளை துணை முதல்வர் udhatanidhi ஸ்டாலின் பார்வையிட்டார். ஆனால் டெல்டா போன்ற பகுதிகளில் முதல்வரோ அல்லது அந்த பகுதி அமைச்சரோ நேரடியாக பார்வையிடவில்லை. இதற்கிடையில் தான் இன்று காலையிலேயே டெல்டா பகுதிக்கு விசிட் அடித்த எதிர்க்கட்சித் தலைவர் edappadipalaniswami அந்த பகுதி விவசாயிகளுடன் கலந்துரையாடி நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். தொடர்ந்து ஆய்வுக்கு பின் பேசிய edappadipalaniswami, காட்டூர் நெல் கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யப்பட்ட நெல் லாரிகள் மூலம் எடுத்து செல்லாததால் தேக்கமடைந்துள்ளது. விவசாயிகளிடம் நாளொன்றுக்கு தொள்ளாயிரம் மூட்டைகள் மட்டுமே கொள்முதல் செய்யப்படுகின்றன. ஆனால் சட்டமன்றத்தில் உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி நாளொன்றுக்கு இரண்டாயிரம் மூட்டைகள் கொள்முதல் செய்வதாக கூறியிருக்கிறார். சட்டமன்றத்தில் அமைச்சர் தவறான தகவலை தெரிவித்துள்ளார். லாரி அனுப்பாததால் நெல் மூட்டைகள் இங்கு தேங்கியுள்ளது. இங்கு இடமில்லாததால் சாலையில் நெல்மணிகளை விவசாயிகள் குவித்து வைத்துள்ளனர். அவை தற்பொழுது மழையால் முளைக்க துவங்கியுள்ளது. இந்த ஆண்டு தீபாவளி விவசாயிகளுக்கு கண்ணீர் தீபாவளியாக அமைந்துள்ளது என்றார். ஒரு விவசாயியின் குறை விவசாயிக்குத்தான் புரியும் என்பது போல edappadipalaniswami தான் விவசாயி என்பதை எந்த ஒரு இடத்திலும் விட்டுக் கொடுக்காமல் விவசாயிகளின் பிரச்சனைக்கு முதல் ஆளாக குரல் கொடுத்து வருகிறார். ஆனால் ஆளும் தரப்போ இதுவரை நேரில் பார்வையிடவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
தினந்தோறும் ரெண்டாயிரம் மூட்டை அரசு நேரடி கொள்முதல் நிலையத்துல கொள்முதல் செய்தா சொன்னாரு. ஆனா இங்க வந்து லோட் மேனை கேட்டா அவர் வந்து ஒரு நாளைக்கு தொள்ளாயிரம் மூட்டை தான் நாங்க நேரடி கொள்முதல் நிலையத்துல நாங்க மூட்டை எடை போடுறோங்கிறாங்க. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? அமைச்சர் சட்டமன்றத்துல தவறான தகவலை சொல்லியிருக்கிறார். அவர் சொன்ன மாதிரி தினந்தோறும் ரெண்டாயிரம் மூட்டை இங்க நேரடி கொள்முதல் எடை போட்டிருந்தா இன்னைக்கு அந்த மூட்டை போ எடை போட்ட மட்டும் இல்ல, எடை போட்ட மூட்டையெல்லாம் இங்க அடுக்கி வச்சிருக்கிறாங்க. இந்த மூட்டையெல்லாம் லாரி அனுப்பாதனால இந்த மூட்டையெல்லாம் எடுத்துட்டு போக முடியல. இந்த மூட்டையில குடோன்ல இருந்து வெளியேற வெளியே கொண்டு போகாதனால புதுசா விவசாயிகள் கொண்டு வருகின்ற அந்த நெல்லை எடை போட்டு வைக்கிறதுக்கு இடம் இல்லை. கிட்டத்தட்ட பதினஞ்சு நாள இந்த காட்டூர் பயிலுகின்ற மக்கள் தங்கள் நிலங்களில் விளைந்த அந்த நெற்பயிரிலிருந்து இந்த நெல் மணிகள் எல்லாம் மூட்டை பிடிச்சி இன்றைக்கு பல மூட்டைகள் மழையில் நனைஞ்சு முளைச்சிருக்குது. சாலையில நெல்மணிகளை குவிச்சு வச்சு முளைஞ்சிருப்பதா நேரடியா உடைய செய்தியாட்டி சொன்னாங்க. இதை பார்த்துங்க, விவசாயிகள் கண்ணீரோட இன்னைக்கு அவருடைய வேதனை தெரிவிக்கிறாங்க. இந்த தீபாவளி கண்ணீர் தீபாவளியா விவசாயிகளுக்கு ஆயிட்டு.